Guys, welcome to Ungal Mayan Vlog channel. நாம் இன்னைக்கு ஆல்ரெடி நம்ம கூனாண்டியூர் பற்றி நான் சொல்லியிருக்கேன். கூனாண்டியூரில் வந்து ஐலாண்ட் இருக்குது. கூனாண்டியூரே ஒரு தனி ஐலாண்டுன்னு சொல்லியிருக்கேன். அந்த கூனாண்டியூரில் இருக்கிற தனி ஐலாண்ட் அங்கே பாருங்க. இப்போ அந்த ஐலாண்டில் போயிட்டு யாருமே செய்ய முடியாத ஒரு விஷயம் செய்ய போகிறேன். என்னன்னு தானே யோசிக்க போகிறீங்க? ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அங்கே போய் பர்கர் செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். மகளே, பரிசலில் பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து சேஃப்டி கிடையாது. ஆனால் அது வந்து உங்களோட தனிப்பட்ட சேஃப்டி தான். நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் இந்த மாதிரி பரிசலில் வந்து இங்கேருந்து அந்த தீவுக்கு வந்து போகலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தீவு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். இது வந்து நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் போங்க, யாரும் வந்து அன்வான்டாக வந்து ட்ரை பண்ணக்கூடாது. நம்ம நண்பர் ஒருத்தர், நண்பர் தான் வந்து பரிசலில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காப்புல. டாடா டாடா கூனாண்டியூர் கூனாண்டியூர் தாங்கய்யா. மக்களே, நம்ம கூனாண்டியூர் தீவுக்கு வந்தாச்சு மக்களே. அவ்வளோதான், பக்கமாக தான் இருக்குது, கொஞ்சம் பக்கத்துலேயே வந்தாச்சு. இப்போ அங்கே போய் இறங்கிட்டு நான் சொன்ன அந்த உங்களுக்கு பர்கர் செஞ்சு தர போகிறேன். கண்டிப்பாக வாங்க மக்களே. ஐலாண்டு ஒரு வழியாக வந்தாச்சு மக்களே. கைஸ், நான் சொன்ன ஐலாண்டு இதுதான் ஐலாண்டு. ஆல்ரெடி வந்து கூனாண்டியூரில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த மாதிரி கூனாண்டியூரே ஒரு ஐலாண்டுன்னு சொல்லிட்டு. யாரும் நம்ப மாட்டீங்க, ஆனால் உண்மையிலே பார்த்தீங்களா, நான் இப்போ இருக்கிறது இந்த ஐலாண்டில் தான் இருக்கேன். பாருங்க, அங்கே இருக்க கரை, அந்த சைடு இருந்தால் நம்ம இப்போ இந்த சைடுக்காக வந்து ஐலாண்டுக்கு வந்திருக்கோம். ஐலாண்டில் வந்துட்டு இப்போ நம்ம வந்து சூப்பரான பர்கர் ஒன்று செய்ய போகிறோம். என்னடா பெரிய பர்கர்னு நினைக்கிறீங்களா? இங்கே கேஸ் கிடையாது, எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் கிடையாது. நம்ம நார்மலாக இயற்கையான முறையில் விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மரம் நட்டு வச்சுருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. இப்படி மரம் நடுறதுனால தான் மண்ணரிப்பு வந்து கம்மியாகுது. மண்ணரிப்பு கம்மியாகும் போது அந்த மண் வந்து அங்கங்கே கொட்டை கொட்டையாக தேங்கி நிற்கிது. அப்படி தேங்கி நிற்கிறது தான் ஐலாண்டாக பின்னாடி மாறிடுது. இப்போவுமே நம்ம மேட்டூரில் தண்ணி ஃபுல்லாக டேம் ஃபுல்லானா மட்டும்தான் இந்த மாதிரி ஐலாண்டு வந்து அங்கங்கே இருக்கும். டேமில் தண்ணி குறைஞ்சிச்சு அப்படின்னா ஐலாண்டு வந்து இருக்காது. வாங்க அடுத்து நம்ம சமைக்கிறதுக்கான வழியை பார்ப்போம்.
மக்களே, இப்போ நம்ம அடுப்பு இயற்கையான முறையில் அடுப்பு மூட்டணும். அடுப்பு வந்து அங்கே ரெடி பண்ணியாச்சு. அடுப்புக்கு தேவையான விறகு வேணும் இல்லையா? அந்த விறகுக்காண்டி தான் வந்திருக்கேன். விறகு இருக்கு. அடுப்பு செட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி இங்கேயே அடுப்பு செட் பண்ணி தான் இருந்தது. நம்ம அதை வந்து யூஸ் பண்ணலான்ட்டு அதிலே யூஸ் பண்ணிக்கலான்ட்டு வச்சுக்கிட்டோம். விறகு வந்து பக்கத்தில் இருந்தது, விறகு எடுத்துகிட்டு வந்தாச்சு. செடிங்கெல்லாம் அந்தாண்ட இருக்கு. நம்ம பாறை சைடு தான் வந்து அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. பர்கருக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், முட்டைக்கோசு எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்தாச்சு. அது இல்லாமல் மீட் தனியாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், அதை நான் காமிக்கிறேன். இப்போ தேவையான வெஜிடபிள் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். மக்களே, ஃபஸ்ட்டு பர்கருக்கு தேவையான முட்டைக்கோசை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஒரு லீஃபாக அந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, முட்டைக்கோசு இலை, அதை வந்து அந்த லீஃபாக இருக்கிற மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இந்த வெஜ் ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் பண்ணுவாங்க போடுவாங்க பார்த்தீங்களா, தூள் தூ ஃப்ரைட் ரைஸுக்கெல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆனியனு. ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்துக்கோங்க. அடுத்தது தக்காளியை கட் பண்ண போகிறோம். மக்களே, நம்ம பர்கர் செய்கிறதுக்கு தேவையான மீட், அதாவது சிக்கன் மீட் இது. இதை வந்து நம்ம ஸ்லைஸாக வந்து கட் பண்ணிக்கிறோம். மக்களே, சிக்கன் மட்டும் கிடையாது, சிக்கன் பர்கர் மட்டும் கிடையாது, போர்க் பர்கரும் செய்ய போகிறோம். அதாவது பன்றிக்கறி பார்த்தீங்களா. ஆக்சுவலாக அவங்களே வந்து நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ வந்து இப்போ எல்லாமே நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அம்மா வனதேவதையே.
ஆக்சுவலி வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்.
மகளே, ஃபஸ்ட்டு இந்த நம்ம மீட்டு வந்து நல்லா போட்டு எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்துக்கிறோம். அதுக்காக கொஞ்சம் ஆயில் ஊற்றணும்.
கூடாது.
இதுதான்டா பர்கரு. மக்களே, லைட்டாக சால்ட்டு போட போகிறோம்.
மக்களே நல்லா வெந்துருச்சு,
ம்
சிவந்த நிறமாயிருச்சுங்க மக்களே, பாருங்க.
ஆல்ரெடி நம்ம வந்து போர்க்கு வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா சிக்கனு லைட்டாக வந்து சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மக்களே வந்து மீட் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பர்கருக்கு தேவையான ஒரு ஃபுல் ஃபைல் வந்து ரெடி பண்ண போகிறோம். தரமான பர்கர் செஞ்சாச்சு, சூப்பராக வந்துருக்கு. அதை எப்படி வந்து நம்ம அந்த ஸ்டேஜ் ஸ்டேஜாக அடுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரோஸ்ட்டு நான் வந்து ப்ரெட்டை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி அதை லைட்டாக கல்லில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கீழே அடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இந்த முட்டைக்கோசை லீஃப் இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டாக அதையும் வந்து நான் பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து நான் சென்டராக எடுத்து வச்சிட்றேன். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பார்த்தீங்களா, போர்க்கு எவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா குக் ஆகிருக்கு, அதை வச்சிட்றோம். அதுக்கு அடுத்தது வந்து தக்காளி, தக்காளி ஒரு ரெண்டு லேயர் வச்சுக்க போகிறோம். தேவைப்பட்டால் மூணு கூட வச்சுக்கோங்க. ஆ மூணு தக்காளி வச்சுட்டேன். அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபுல் ஃபைலு ஃபுல் ஃபைல் நம்ம வைக்க போகிறோம். ஃபுல் ஃபைல் வச்சுட்டு கடைசியாக நம்ம வந்து ஆனியனையும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இது பண்ணி எடுத்துருக்கோம். அந்த ஆனியன் நம்ம வைக்க போகிறோம். ஆனியன் வச்சுட்டு மேலே என்ன பண்ண போகிறோம்னா இன்னும் ஒரே ஒரு தக்காளி சின்னதாக வச்சுக்க போகிறோம். ஏன்னா லைட்டாக அந்த புளிப்பு மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது இதை வைக்க போகிறோம். அவ்வளோதான் மக்களே, பர்கர் ரெடி. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம எல்லா பர்கர், இது வந்து ஆக்சுவலாக வந்து பன்னிக்கறி பர்கர், அதாவது போர்க்கு மீட் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். சிக்கன் மீட் வச்சுருக்கோம், அதையும் ரெடி பண்ணிக்கிறோம். ரெடி பண்ணிவிட்டு இங்கே சாப்பிட போகிறதில்ல, சாப்பிட வேண்டிய இடத்த காட்டுறாங்க மக்களே. பிடிச்ச ஊர், பிடிச்ச இடம், புதுசாக ஒரு டிஷ்ஷு, செம்ம காம்போவாக இருக்குது. சும்மா அல்டிமேட்டாக வந்துருக்குங்க. இது சிக்கனு, இது வந்து போர்க்கு, ரெண்டுமே பர்கர் செஞ்சாச்சு. நம்ம பிடிச்ச இடம், நான் சொன்ன கூனாண்டியூர், கூனாண்டியூரில் இருக்கிற தீவு, தீவில் வந்து தனியாக சமைச்சு நானே ரெடி பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு பார்ப்போம். ம் அல்டிமேட்டுங்க.
ஓ கடவுளே! மகளே, சிக்கனா போர்க்கான்னு கேட்டீங்கன்னா நான் கண்டிப்பாக போர்க்கு தான் சொல்லுவேன். செம்ம டேஸ்ட்டு மகளே. அப்படியே அந்த தண்ணியில் நின்றுக்கிட்டு இந்த பர்கரை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு தீவில் தான் இருக்கோம், ஒரு Island-ல. ஆனால் நமக்கு பக்கத்தில் அங்கே பாருங்க ஒரு குட்டி ஐலாண்ட் இருக்கு. அந்த குட்டி ஐலாண்டுக்கு தான் இப்போ நான் போக போகிறேன். நடந்தே போக போகிறோம் மக்களே. சரியான ஸ்பாட்டு மக்களே. ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக போகணும். இது வந்து தண்ணி ரொம்ப இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சேறு புதையிற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த மரம்லாம் நட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அதனால சேறுலாம் புதையுது. பாருங்க கூனாண்டியூர் மக்களே, அப்படிதான் இருக்கும் மக்களே. சொர்க்கம்னா இதாங்க மக்களே. அடாடாடா, கூனாண்டியூர் கூனாண்டியூர் தாங்க. அடா, கரை ஒதுங்கின கரை ஒதுங்கின திமிங்கில மாதிரி கிடக்கிற மக்களே. ஆ, அருமையா இருக்குது, இன்பமா இருக்குது ஐயா. தீவு தீவு தாங்க ஐயா. அந்த அலையெல்லாம் வந்து அடிச்சு அடிச்சு எந்திரிச்சு போடா போடான்னு துரத்துது. ஆனா எந்திரிக்க முடியலையே. ஆ மக்களே, சொர்க்க மக்களே, எங்க கூனாண்டியூரு தீவுங்க ஐயா, தனி தீவு. நான் சொன்னேன் இல்லையா, கூனாண்டியூர் வந்து கரெக்டாக ஈவினிங் டைம் ஆனிச்சுன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அல அலையாக வர ஆரம்பிச்சிருச்சு, கடல் மாதிரி. அதனால் நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த வீடியோவில், நீங்கள் இந்த தீவுக்கு வர மாதிரி இருந்தால் பரிசலில் வரலாம். ஆனால் உங்களோட ஓன் ரிஸ்க்கு, உங்களோட இதில் வந்து வேணால் வரலாம். ஏன்னா நீச்சல் தெரியாதவங்க வந்தீங்க அப்படின்னா சப்போஸ் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து அந்த சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால் நான் சொல்கிறேன். ஸோ இந்த தீவுக்கு வரவங்க வாங்க. முக்கியமாக இன்னொரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நிறைய மக்கள் வந்து சண்டே டைமில், லீவ் டேஸில், ஹாலிடேஸில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தீவுக்கு வராங்க, கூனாண்டியூர் வராங்க. கூனாண்டியூர் வர்றது தப்பு கிடையாது, வாங்க. ஆனால் வந்துட்டு மது போதையில் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு, ஆக்சுவலாக அது வழித்தடம் தான், அது அங்கேருந்து இந்த இந்த தீவுக்கு வரதுக்கான வழித்தடம் தான். ஃபர்ஸ்ட்டு தண்ணி குறைஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடம் வந்து வழித்தடமாக வந்துடும். ஸோ நீங்கள் வழித்தடம் தான், ஆனால் ஆளெல்லாம் நினச்சிட்டு நம்ம பாட்டு அசால்ட்டாக வந்துட்டோம் அப்படின்னா தேவையில்லாத அசம்பாவிதத்துக்கு உள்ளாயிரும். அதனால் வந்து நீங்கள் வர மக்கள் வந்து வந்து என்ஜாய் பண்ணுங்க, பாருங்க, குளிங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி எந்த செயலையும் ஈடுபடாதீங்க. தயவு செஞ்சு சேஃப்டியாக வந்துட்டு சேஃப்டியாக போங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்க மகளே கூனாண்டியூரை, இதுதான் மகளே ஐலாண்டு. இந்த மாதிரி சொர்க்கம் மாதிரி ஒரு இடத்த விட்டுட்டு நம்ம எங்க மக்களே போக முடியும்? தீவுக்கு வந்து பர்கர் செஞ்சு சாப்பிட்டாச்சு. அந்த வீடியோ உங்களுக்கு போட்டேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணிருங்க. தீவை விட்டு இப்போ கிளம்பியாச்சு. பார்த்தீங்களா இல்லையா, என் பின்னாடி தீவு இருக்கா? மறுபடியும் சொல்கிறேன், உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் வரணுங்க. நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் வாங்க. வேணாமா?
ஃபோன் நம்பரு
எதுவுமே கொடுக்காதீங்க.
சரி ஓகே,
ம், நீங்க போட்டீங்கன்னா எங்கேயோ பக்கம் பார்த்து எடுத்து போட்டு மென்ஷன் பண்ணிடுவாங்க.
உங்களை மென்ஷன் பண்ணிடுவாங்களா? விடைபெறுகிறேன் தீவே. மேல்.
நான் வந்திருக்க மாட்டேன், என் ஃப்ரெண்ட் தான் வந்திருப்பான்.
ஆ
அந்த பக்கம் ஒரு இடம், அந்த பக்கம் கூட்டு பார்த்து அவன் போயிட்டான்.
ஓ சரி சரி.
ஓ, அவங்கள அங்க கூப்பிட்டு போயிருக்காங்களா?
ஆ, அந்த கரைக்கு வந்தான் அந்த ஊர். சுற்றிட்டு போகிறதா பெண்ணாகரம் போய் அந்த ரோட்டில் தான் போகணும்.
ம்.
இதில் போனால் பக்கம்.
தொப்பையா இருக்கா?
ஆ ஆமாம். அத்தி மருத்துவூர்னு அங்கே ஒரு ஊர் இருக்குது.
ஆமா ஆமா.
ஆமா.
அங்கேருந்து கடைக்கு ஏதாவது வாங்க வரதா இருந்தால் இங்கே தான் வருவாங்க. பரத்தில் வந்துட்டு போகிறதுக்கு கூப்பிடுவோம்.
அவங்களும் பரிசல் தான் யூஸ் பண்ணுறாங்களா?
வரணும் பைக்கில் ரொம்ப சுற்றிட்டு இருக்கணும். வண்டிக்கு வந்தோம் வந்து பெண்ணாகரத்துல வந்து
ஆ ம் ம்.
அத்திமரத்தூர் எங்கடா அது?
வந்து வேணும்.
இந்த தொப்பையார் தாண்டணுங்க.
அந்த டவர் இருக்குது, பெரிய டவர்.
ஆமா.
அந்த டவர் தண்ணி தண்ணி கடைசியாக எந்த டவர் தான் தப்பு.
அது பக்கமா தொப்பையார் எங்கன்னு இதில் தண்ணியில் போனால்
தண்ணியில் போனால் போகலாம்,
தூரம் தாங்க.
தூரம் தான்.
காட்டுக்கு போயிட்டு வர முடியாது.
ஆ கொடுங்க.